பிளாக்மெயில். அமெரிக்கா சீனா இடையே தீவிரமடையும் வர்த்தக போர். இடையில் இந்தியாவுக்கு அடித்த ஜாக்பாட். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உலக நாடுகள் மீது ரெசிப்ரோக்கல் வரியை அறிவித்திருக்கிறார். இது சர்வதேச வர்த்தகத்தை கடுமையாக பாதிக்க உள்ளது. உலகின் பல்வேறு நாடுகளும் ட்ரம்பின் வரிக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் சில நாடுகள் பதிலடியாக வரிகளை அறிவித்தன. அப்படி பதிலடி வரிகளை அறிவித்த நாடுகளில் முக்கியமானது சீனா. இதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக போர் தீவிரமாகி இருக்கிறது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடந்த வாரம் ரெசிப்ரோக்கல் வரியை அறிவித்த போதே அது சர்வதேச வணிக போரை தொடங்கி வைக்கும் என வல்லுநர்கள் பலரும் எச்சரித்தனர். இப்போது அவர்கள் எச்சரித்தது அப்படியே நடந்துள்ளது. ட்ரம்பின் வரிக்கு கனடா, சீனா உள்ளிட்ட நாடுகள் பதிலடி தரும் விதமாக வரிகளை அறிவித்துள்ளனர். அதில் சீனாவின் வரிதான் ட்ரம்பை கொந்தளிக்க வைத்துள்ளது. அதாவது சீனாவுக்கு ட்ரம்ப் முப்பத்தி நான்கு சதவிகிதம் வரிகளை அறிவித்திருந்தார். இந்த வரியை ட்ரம்ப் திரும்ப பெறவில்லை என்றால் அமெரிக்க பொருட்களுக்கு அதே முப்பத்தி நான்கு சதவிகிதம் வரியை விதிக்கப் போவதாக சீனா அறிவித்திருந்தது. அதுவும் ட்ரம்ப் வரி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அமலுக்கு வரும் சூழலில் அதற்கு மறுநாள் ஏப்ரல் பத்தாம் தேதி முதல் தங்கள் வரிகள் அமலுக்கு வரும் என சீனா அறிவித்திருந்தது. சீனாவின் இந்த நடவடிக்கை ட்ரம்பிற்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா மீதான முப்பத்தி நான்கு சதவிகிதம் வரியை சீனா உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என எச்சரித்துள்ள ட்ரம்ப் இதற்காக இருபத்தி நான்கு மணி நேர காலக்கெடுவையும் விதித்துள்ளார். ஒருவேளை சீனா தனது வரிகளை வாபஸ் பெறவில்லை என்றால் அவர்கள் மீது கூடுதலாக ஐம்பது சதவீதத்திற்கு மேல் வரி விதிக்கப் போவதாகவும் அறிவித்துள்ளார். ட்ரம்ப் தனது பிளானில் உறுதியாக இருந்து கூடுதல் ஐம்பது சதவிகித வரிகளை அறிவித்தால் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் சீன பொருட்களின் மீதான ஒட்டுமொத்த வரி நூற்று நான்கு சதவிகிதமாக உயரக்கூடும். கொரோனா காரணமாக பாதிக்கப்பட்ட சர்வதேச வர்த்தகம் இன்னும் முழுமையாக மீளவில்லை. இந்த சூழலில் இரு நாடுகளும் மாற்றி மாற்றி வரிகளை அறிவித்து வருவது நிலைமையை மேலும் மோசமாக்குவதாகவே இருக்கிறது. ட்ரம்பின் ஐம்பது சதவீத வரி எச்சரிக்கையை தொடர்ந்து சீன அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சீனா மீதான வரிகளை அதிகரிப்போம் என அமெரிக்கா அச்சுறுத்தி தவறுக்கு மேல் தவறு செய்து வருகிறது. இது அப்பட்டமாக ஒரு பிளாக்மெயில். அமெரிக்காவின் மிரட்டல் தன்மையை இது உலகிற்கு அம்பலப்படுத்துகிறது. இதுதான் எங்கள் வழி என அமெரிக்கா திட்டவட்டமாக இருந்தால் அதை எதிர்கொள்ளவும் தயாராக இருக்கிறோம். சீனா இறுதி வரை போராடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக போர் என தொடங்கிவிட்டால் அதில் யாராலும் வெல்ல முடியாது என குறிப்பிட்டுள்ள சீனா வரி விவகாரம் குறித்து அமெரிக்க அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த முயன்று வருவதாகவும் தெரிவித்துள்ளது. சீனா இந்த விவகாரத்தில் எடுத்துள்ள நிலைப்பாடு மிக சிம்பிள். அதாவது அமெரிக்கா இப்போது ஒருதலை பட்சமான நடவடிக்கை மூலம் உலக நாடுகளை மிரட்டி வருகிறது. அதற்கு எதிராக நிற்கும் துணிச்சலான நாடாக சீனா தன்னை காட்டிக்கொள்கிறது. அதை உணர்த்தும் வகையிலேயே இறுதி வரை போராட ரெடி என்றும் வர்த்தக போர் வந்தாலும் அதை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் சீனா கூறியிருக்கிறது.
இது தொடர்பாக சீன ஆளும் தரப்பு அதிகாரிகள் கூறுகையில், சீனா மீதான அமெரிக்காவின் வரிகள் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்றால் நிச்சயம் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே நேரம் இந்த வரியால் வானம் ஒன்றும் இடிந்து விழுந்து விடாது. அமெரிக்கா வர்த்தக போரை கையில் எடுப்பது இது முதல் முறையல்ல. ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினேழில் அமெரிக்கா வர்த்தக போரை ஆரம்பித்தது. அப்போது அமெரிக்கா எவ்வளவு நடவடிக்கை எடுத்திருந்த போதிலும், அழுத்தம் கொடுத்த போதிலும் அதை தாண்டி நாம் தொடர்ந்து வளர்ச்சியடைந்து முன்னேறி வருகிறோம். எவ்வளவு அழுத்தம் வருகிறதோ அதே வேகத்தில் வளர்ந்து வருகிறோம். அது வரும் காலங்களிலும் நிச்சயம் தொடரும் என சீன அதிகாரிகள் நிறுத்தி கொண்டனர். அமெரிக்க அதிபராக பதவியேற்ற சமயத்திலேயே சீனா மீது ட்ரம்ப் வரிகளை அறிவித்திருந்தார். கடந்த வாரம் ரெசிப்ரோக்கல் வரி என முப்பத்து நான்கு சதவீத வரியை அறிவித்தார். இதை சேர்த்தால் சீன பொருட்கள் மீதான சராசரி அமெரிக்க வரி ஏற்கனவே எழுபத்தி ஆறு சதவீதமாக இருக்கிறது. இது தொடர்பாக எக்கனாமிஸ்ட் இன்டெலிஜென்ஸ் யூனிட்டின் மூத்த பொருளாதார நிபுணர் சூ தியான்சென் கூறுகையில், சீனா மீதான அமெரிக்காவின் வரி ஏற்கனவே அறுபது சதவீதத்திற்கு மேல் இருக்கிறது. இதனால் கூடுதலாக வரி அது ஐம்பது சதவிகிதம் அல்லது ஐநூறு சதவிகிதம் என எவ்வளவு சதவிகிதமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க சீனாவுக்கு இப்போது சில ஆப்ஷன்கள் உள்ளன. முதலில் அமெரிக்க விவசாய கொள்முதலை சீனா நிறுத்த வேண்டும். பிறகு அமெரிக்காவுக்கு இணையாக வரிகளை அறிவிக்க வேண்டும். தொடர்ந்து ரேர் எர்த் உலோகங்களின் ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடு விதிக்கலாம். இது நிச்சயம் அமெரிக்காவுக்கு செக் வைப்பதாக இருக்கும் என்றார். அதே நேரம் அமெரிக்கா மற்றும் சீனா இடையேயான இந்த வர்த்தக போர் மூலம் இந்தியாவுக்கு ஒரு வகையில் நன்மை. ட்ரம்ப் ரெசிப்ரோக்கல் வரியில் இந்தியாவும் இருக்கிறது என்ற போதிலும் சீனாவுடன் ஒப்பிடும்போது இந்தியா மீதான வரி குறைவுதான். இந்தியா மீதான அமெரிக்காவின் வரி இப்போது இருபத்தி ஆறு சதவிகிதமாக மட்டுமே இருக்கிறது. மேலும் அமெரிக்காவுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தம் போடவும் இந்தியா இப்போது தீவிரமாக முயன்று வருகிறது. ஏற்கனவே கொரோனாவுக்கு பிறகு சீனாவில் இருந்து பல நிறுவனங்கள் வெளியேறி வந்தன. அதாவது சீனாவுக்கு வெளியே தங்கள் உற்பத்தி மையங்களை விரிவுபடுத்த ஆப்பிள் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் விரும்பின. அப்போதே அவர்களின் முதல் சாய்ஸாக இந்தியா இருந்தது. இப்போது ட்ரம்ப் வரியும் சீனா உட்பட மற்ற போட்டி நாடுகளை விட இந்தியாவில் குறைவாகவே இருப்பதால் இது இந்திய ஏற்றுமதிக்கு நன்மை தருவதாகவே இருக்கிறது.